வந்துருச்சுனாவே நம்ம எல்லாத்துலயுமே சாதிச்சிடலாம். நம்ம இந்த நம்ம இதுல இருக்கிற பாத்தீங்கன்னா இங்க எல்லாமே நம்ம ஏழை எளிய மக்கள் தான். நம்ம வாழ்க்கையில முன்னேறணும்னா நமக்கு ஒரே ஒரு நம்ம அப்பா இன்ஜினியர், டாக்டர், பெரிய பெரிய ஆளுங்க கிடையாது. நம்ம வ- போறதுக்கு ஒரே ஒரு ரூட் மட்டும்தான் இருக்கு, படிப்பு மட்டும்தான். இந்த படிப்பை மட்டும்தான் உங்ககிட்ட இருந்து யாராலையும் எதையும் பண்ண முடியாது, திருட முடியாது, கொள்ளடிச்சிருக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. இப்போ இந்த படிப்பு வந்து உங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுக்குறவங்களுக்கும் வளரும், உங்களுக்கும் வளரும்ன்றது இது ஒண்ணு மட்டும்தான், புரிஞ்சுதுங்களா? அதுவும் இல்லாம இப்ப வந்து நம்ம முதல்வர் ஐயா வந்து இப்ப கல்வித்துறைக்கு ரொம்ப ரொம்ப நிறைய சலுகைகள் பண்ணியிருக்காரு. உங்களுக்கு எல்லாம் ஒன்னே ஒண்ணு மட்டும்தான், நீங்க பள்ளிக்கூடம் வந்து படிக்கணும், அவ்வளவு மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. அதுவும் முக்கியமா பெண் குழந்தைகள், உங்களுக்கு கல்வி வந்து ரொம்ப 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 முக்கியம். வீட்டுல அம்மா சொன்னாங்க, இது பண்ணாங்க, எ- ஏதாவது உங்களுக்கு வீட்டுல ஏதாவது இது பண்ணி வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா கூட ஹெட் மாஸ்டர் சொல்லலாம், நாங்க இந்த ஊரா இருக்கோம், எங்களுக்கு படிக்கிறதுக்கு இந்த மாதிரி இது பண்றாங்க அப்படின்னு வந்து எங்ககிட்ட சொல்லலாம். ஒன்னே படி, அவ்வளவுதான். படிச்சுட்டீங்கன்னா ஒரு வா- பழமொழி ஒண்ணு இருக்கு, அதாவது இளமையில் வேலைக்காரனாக இருந்தால் முதுமையில் எஜமானனாக இருக்கலாம். இது எல்லா விஷயத்திலயுமே செல்லும் நமக்கு. அதாவது உழைக்கிறதுக்கும் உழைக்கிறத விட நம்மளுக்கு இதான் இளமையில படிச்சிடுங்க. படிச்சிட்டீங்கன்னா வய வ- வ- வயசான உடனே யார் கையும் நீங்க எதிர்பார்க்க தேவையில்ல, நீங்க நாலு பேருக்கு உதவி பண்ற மாதிரி இருக்கும். ஆகவே படிப்பை பத்தி.